ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறோம். ஸோ இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி ஆக போகுதுங்க. ஸோ கடைசி நாளோட கடைசி மணி நேரங்கள்ல இருக்கும்.
இந்த வருஷத்தோட
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு சர்ச்சு, ஒன்பது டு ரெண்டு மணி வரைக்கும் நடக்கும். அதாவது ரெண்டு மணிக்கு முடிஞ்சிடும். எப்படியும் அங்கேருந்து கிளம்பி வர ஒரு ரெண்டரை ஆகுங்க. ஸோ நான் கிளம்ப வேண்டானே ஆக்சுவலாக வந்துட்டு ஜில்லு இல்லை நான் பரவாயில்ல வந்தே ஆவேன் அப்படின்னாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஆட்டோ கால் பண்ணியிருக்கேன். ஆனால் மணி பார்த்தீங்கன்னா மணி பதினொன்று ஆக போகுது. நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது.
இவங்க இவங்களாலதான்
ஆமாங்க. ஸோ என்னால தான் லேட்டு. ஆக்சுவலாக என்னால லேட்டுனா இன்னைக்கு வந்துட்டு ஒரு லைஃப்ல ஒரு ஒரு சம்பவம் நடந்தது, அதனால வந்துட்டு லேட் ஆயிடுச்சு. ஸோ என்ன நடந்தது அப்படி நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு ஒரு திருநெல்வேலி சரௌண்டிங்ல எல்லா கிரியேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்துட்டு ஒரு மீட்டப் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜங்ஷனில் ஜானகிராம் ஹோட்டலில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் சொல்லலாம் அது வந்துட்டு. ஸோ ஒரு அவார்ட் கொடுத்து அப்புறம் கேக்கு கேலண்டர் இந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரே ஒரு சைடு நான் காமிக்கேன்.
அதாவது எங்க இப்போ அது வந்து எத்தனாவது அவார்டுனா ஒன்னு ரெண்டு மூணு நாலாவது அவார்டு. அதாவது நான் எங்க நம்ம சேனலுக்கு வந்து ரெண்டாவது அவார்டு
ஸோ இதுதாங்க அது வந்துட்டு என்னடா செல்வராணின்னு போட்டிருக்கேன்னு பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் கேக்ல இருந்து கேலண்டர்ல இருந்து எல்லாமே வந்துச்சு.
எல்லாமே அவங்கதான்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இதுதான் நாங்கள் வாங்கின அவார்ட்.
நம்மளுடைய
ஸோ இது வந்துட்டு நாலாவது அவார்டு. இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் அவார்ட் அண்ட் காம்படிஷனுக்குள்ள அவார்ட். இது பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் அவார்டு, இது சேனலோட செகண்ட் அவார்டு. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு ட்ரம்முக்குள்ளே போட்டு வச்சிருந்தோம்
பாக்ஸுக்குள்ள அட்டைப்பெட்டிக்குள்ளேயும் ட்ரம்முக்குள்ளேயும் போட்டு வச்சிருந்தோம்.
இந்த அவார்டு ஒன்றா, அப்புறம் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று.
ஒரு ஸ்வீட் பாக்ஸ், ஒரு டைரி.
ஸோ இதை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஆக்சுவலாக வந்துட்டு எங்கள் ஊருக்கு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு வர்ற செவன்டீன்த், அதாவது பதினேழாம் தேதி, செவன் செவன்டீன்த் அதான் பதினேழு, ஓகே பதினேழாம் தேதி தமிழில் சொல்ல பதினேழாம் தேதி வந்துட்டு இளையராஜா சார் வந்துட்டு எங்கள் ஊருக்கு வராங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு ஃப்ரீ டிக்கெட் எங்களுக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க.
திருநெல்வேலிக்கு வராங்க.
ஸோ அந்த டிக்கெட் வச்சு ஒரு ஆள் தான் போக முடியும்னா
அதாவது இவங்களுக்கு ஏன்னா நான் வந்து இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நான் போகல, தம்பி இருந்ததுனால இவங்க தான் போனாங்க
ஆஹ் அதை நான் சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக வந்துட்டு ஏன்னா அங்கே போயிட்டு இருக்க முடியாது அப்படின்றனால சரி ஓகே நீங்கள் இருந்துக்கோங்க, இவங்க வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனால் நானும் அங்கே போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோன் அடிச்சோன்னே நீ இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி யோசித்தேன் நான். ஒரு ஜூஸ்
கிளாஸ்.
இந்த இது ஒன்று, இதுக்கு ஒரு ஸ்ட்ரா ஒன்று. ஸோ இது இப்போ தான் பார்க்க ஒருத்தி அது என்னடா இது இவ்வளோ நேரம் அதை பார்க்கல, நான் அவளை பார்க்கவே இல்லை. இதுக்கு தலைமை வந்துட்டு ஜானகிராம் ஹோட்டல் சார் அவங்க ஒருத்தங்க ஒன்று, பிறகு டிஎஸ்பி சதீஷ்குமார் சார் ஒன்று, இன்னொருத்தவங்க வந்து டிவிஎஸோட எம்டி சார்னு ஒருத்தங்க, டிவிஎஸ் ஷோரூம் அவங்களோட எம்டி சார். ஸோ மூணு பேர் வந்துட்டு தலைமை தாங்கி எல்லாத்தையுமே வந்துட்டு கிஃப்ட் அவார்ட்ஸ் எல்லாமே எல்லாமே கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் இயர் எண்டு எனக்கு இப்படி முடியும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ திடீர்னு தான் இந்த எல்லாமே அரேஞ்ச் பண்ணாங்க. டக்குன்னு இந்த வருஷம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இது இருக்குப்பா அவார்ட் ஃபங்க்ஷன் உங்களை நாங்கள் செலக்ட் பண்ணிருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நேராக வந்துட்டு சர்ச்சை கிளம்பி போகணுங்க. ஆட்டோ நான் வர சொல்லியிருக்கேன், வந்துட்டு அந்த அண்ணன் ஃபோன் அடிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்த உடனே நேராக அங்கே ஆட்டோ பிடிச்சி சர்ச்சை கிளம்பி போயிட வேண்டியதான். போயிட்டு வந்துட்டு என்ன ஏது சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த இயரில் வந்துட்டு இண்டிவிஜுவல் வாக்குத்தத்தம்னு ஒன்று கொடுப்பாங்க. அது கிறிஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமா, அதுக்காண்டிதான் மெயினா போறேன் நானு, அதுக்காண்டிதான் நான் வரேன்.
ஆஹ் உண்மையில அதுக்காண்டி தான் வராங்க இவங்க. ஸோ வாக்கு தத்தம் அதாவது இந்த வருஷத்துக்குன்னு கடவுள் நம்ம கொடுத்த ஒரு வார்த்தை மாதிரி.
கடவுள் சொல்ற குடுக்குற வாக்கு. ஆமா, வரம் தான்
ம் ஸோ அந்த வார்த்தை இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று கொடுப்பாங்க. அது போக மொத்தமாக இந்த வருஷத்துக்கு அப்படின்னு காமனாக ஒரு வாக்குத்தத்தம் இருக்கும்.
அது அதாவது ஜனவரி ஜனவரி மாசத்துக்குரிய வாக்குத்தத்தம் தானே அது வந்து.
இந்த இயருக்கு இந்த இயருக்குன்னு இருக்கும். அது ஃபுல்லாமே இந்த வருஷத்துக்கு ஃபுல்லாக அந்த வாக்குத்தத்தம் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்கும்.
ஓ சரி சரி.
ஸோ இண்டிவிஜுவல் வாக்குத்தத்தம் என்ன இருக்கு என்ன ஏது அப்படின்றத பார்த்துட்டு நாங்கள் போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். சர்ச்சில் எப்படி என்ன ஏதுன்னு தெரியலங்க, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியல.
எல்லாருக்குமே அட்வான்ஸ் Happy New இயர்ங்க.
ஆமாம், அட்வான்ஸ் Happy New year இப்போ எல்லாத்துக்குமே. ஸோ இன்னும் ஒரு இந்த vlog முடியறதுக்குள்ள எண்ட்லேயே வந்துட்டு நான் Happy New Year சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எனிவே ஆமாங்க, எனிவே அட்வான்ஸ் Happy New year.
இருந்தாலும் இன்னும் பன்னெண்டு மணி ஆகல இப்பதான் நாங்க.
நான் சர்ச்சுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்றேன்.
அதனால advance happy new year எல்லாருக்கும். பாய்.
பார்த்தீங்கன்னா ஆலியாவோட புது ட்ரெஸ்ஸுங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்ல ஆலியா மட்டும்தான் வராங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கலர் ட்ரெஸ்ல தான் போக போகிறோம். ட்ரெஸ் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஸோ அவ்வளோதாங்க, கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக வந்துட்டு ஆட்டோ வந்துருச்சு. இப்போ நேராக வந்துட்டு சர்ச்சைக்கு கிளம்ப வேண்டியதான். யாரு? அன்பா? அன்பு தூங்குதான். அவ்வளோதாங்க, சர்ச்சு முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக இவ்வளோ பேரும் உள்ளதாக இருந்தாங்க சர்ச்சில். இது ஒரு டீ டைம்ங்க. நம்மளும் டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். வீட்டுக்கு வந்தாச்சு. அன்பு சாமுவேல் தூங்குறாப்புல, முறை தூக்கம். ஸோ அவ்வளோதாங்க, சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம். டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி ரெண்டரை மணி ஆகுது. சரியான டயர்டாக இருக்குங்க.
ரெண்டு பேருமே தூக்கிட்டாங்க
தூங்கு. ஆலியாவும் தூங்கிட்டா. ஆட்டோவில் வரும்போதே சாமுவேல் அன்பு சாமுவேல் தூங்கிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து பெட்டில் வச்சுட்டு ஆலியா அந்த இங்கே பக்கத்தில் பாயில படுத்திருக்கா. ஸோ நாங்கள் அவ்வளோதான் டாக் முடிச்சுட்டு இப்போ நாங்களும் தூங்க தான் செய்யணும். ரொம்ப தூக்கம் வருது. ஏன்னா காலையில் எத்தனை மணிக்கு எந்திக்க போகிறேன் அப்படின்றது தெரியலைங்க. ஸோ நல்லாவே போச்சு ப்ரேயர் வந்துட்டு. இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங் அந்த பிளெஸிங் வேர்டு எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா என்னோட கார்டு வந்துட்டு ஆனால் வந்துட்டு அங்கே வீட்டில் இருக்கு, தாத்தாட்ட இருக்கு.
எல்லாமே. ஆமா, ஆட்டோல ஏறும்போது பைபிளோட சேர்ல வச்சுட்டு வந்துட்டாங்க.
அங்கே வச்சுட்டு வந்துட்டேன் நான். இவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு இவங்க பை எல்லாத்தையும் நான் தூக்கிட்டு பிள்ளையும் தூக்கிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்தேன். பைபிளை மறந்துட்டேன் நான்.
ரொம்ப நான் வச்சிருந்தேன். ஆலியாவையும் பேக்கையும் நீங்க ஜம்பிட்டு வந்தீங்க.
அன்பை மட்டும்தான் வச்சிருந்தா, மற்ற எல்லாத்தையும் நான் தான் வச்சிருந்தேன். என்னமோ இது மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. அதனால என்ன பண்ணிட்டேன், வர்ற இதுல நான் வந்துட்டு பைபிளை மறந்துட்டேன். என் பைபிள் நாங்கள் உட்காந்து வெளியே உட்காந்துருந்தேன் நான். ஸோ சேர்ல அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன் நான். திரும்ப என் ஃப்ரெண்டுக்கு போன் அடிச்சு இப்போதான் வந்தேன். வந்தோடனே என் ஃப்ரெண்டுக்கு போன் அடிச்சு அவளு பைபிளை மறந்துட்டோம்ல எடுத்து வச்சிருக்கேன், ஆட்டோல வரும்போது சொல்லிட்டேன் நான். ஸோ எடுத்து எங்க தாத்தாட்ட கொடுத்துட்டேன். கார்டு வந்துட்டு தாத்தாட்ட இருக்கு. எனக்கு பிளெஸிங் வேர்டு பாத்தீங்க அப்படின்னா, நீ வற்றாத நீ ஆஹ் ஆஹ் இதோ திறந்த வாசலை சாரி இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்துச்சு.
இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
வெளிப்படுத்தல மூணு ஆறும் சம்திங் ஏதோ ஒண்ணு. ஆஹ்
எனக்கு வந்து உங்கள் தேசத்தில் சுகமாய் குடி.
அப்பெல்லாம் உங்கள் தேசத்தில் சுகமாய் குடியிருப்பீர்கள். லேவியர் ஆகமம் இருபத்தி ஆறு அஞ்சுல வந்துட்டு ஜில்லுக்கு உள்ள பிளெஸிங் வேர்டு.
இதான் என்னோட என்னோட பிளெஸிங் வேர்டு.
ஆனா தாண்டி கர்த்தர் நன்மையானதை தருவார் ஆலியாவுக்கு வந்துட்டு சங்கீதம் எண்பத்தஞ்சு பன்னெண்டு.
அன்பு சாமு ஆலியாக்கு வந்து
ஸோ அதை தாண்டி அன்பு சாமுவேலுக்கு நான் உங்கள் முகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன்.
அடுத்து அன்புக்கு நாலு நாலு பேருக்கும் வந்துருச்சு.
லேவியர் ஆகமம் இருபத்தி ஆறு பதிமூணு.
ஏய் எனக்கும் அவனுக்கும் ஒரே அதிகாரத்துல இருந்து வந்திருக்கு வசனம்.
அப்படியா?
ஆமா, எனக்கு லேவியாரம் தான்.
ஆமா, ஏ ஒரே அதிகாரம் தாண்டி. லேவியராகமம் இருபத்தாறு இருபத்தாறு.
இருபத்தி ஆறு அஞ்சு.
உனக்கு அஞ்சாம் அதிக அஞ்சாவது வசனம், இவனுக்கு பதிமூணாவது வசனம்.
ஆமா, ஆனா இதை கூட நோட் பண்ணல.
இதே இப்பதான் பாக்காங்க நீங்க.
வாங்கினே வாங்கின வசனம்.
ஸோ அதை தாண்டி வந்துட்டு நிறைய பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிளெஸிங் வேர்டு வந்திருக்கும். இது மதத்தை பத்தி நான் பேசல. ஸோ எங்களோட இதுல இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இதை நம்புவாங்க. சரி, கிறிஸ்டின்ஸ் இல்ல, இந்துவா இருந்தாலும் நானே இருந்தாலும் பிளெஸிங் வேர்டு சின்ன வயசுல அந்த மாதிரி வசன அட்டையெல்லாம் எடுத்து வச்சிருந்திருக்கேன். ஸோ யாரெல்லாம் இதை நம்புவீங்களோ அவங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அதை தாண்டி உங்களுக்கு என்ன வசனம் வந்தது அப்படின்றது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
உண்மையிலே இந்த வருஷத்துக்கு நான் கிறிஸ்துமஸ் தான் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். வா- போகணும்னு நினைச்சா போயிருப்பேன். ஆனா அங்க போய் இருக்க முடியாது சென்னைக்கு ரொம்ப நேரம்.
ஆமா.
காலையில, அதுவும் அதிகாலையில. இப்ப நைட் டைம்னா தெரியாது.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்துட்டு முப்பது நாள் கூட ஆகலை.
முப்பது கூட கழியல, முப்பத்தி நாலு நாள் ஆகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு நாள் சம்திங் ஆயிடுச்சு. முப்பத்தி நாலு நாள் ஆயிடுச்சா? ஸோ ஆல்ரெடி அந்த பிளாக் இன்னும் இருக்கு.
ஆமா,
நான் அதை எடிட் பண்ணாம அப்படியே வச்சிருக்கேன். அந்த முப்பது நாள் அந்த ஃபர்ஸ்ட் மந்த். ஸோ அந்த பொம்மைலாம் வச்சு இது பண்ணி நான் அது கொஞ்சம் ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தேன்.
ஒன் மந்த் முடி கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
அதை எடிட் பண்ணாம அப்படியே வச்சிருக்கேன். ஸோ அதை எப்போ போடுவேன்னு எனக்கே தெரியலைங்க. இதுக்குள்ள முப்பத்தி நாலு நாள் ஆகி அடுத்த பிளாகே வந்துருச்சு. சரி, ஓகேங்க. எனிவே உங்க எல்லாருக்குமே happy new year, happy new year.
எல்லாருக்குமே happy new year.
So எல்லாருமே வந்துட்டு நல்லா சேஃபாக இருங்க. இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமா இருங்க. போன வருஷம் என்னென்ன கஷ்டம் கவலை இருந்ததோ அது எல்லாத்தையுமே மறந்துடுங்க.
அது எல்லாத்தையும் அப்படியே மறந்து விட்டுட்டு புது வருஷத்துக்குள்ள சந்தோஷமா வாங்க.
ஸோ பார்க்கலாம், நடக்கிறது நல்லபடியா நடக்கும்னு நம்புவோம். ஸோ அது எல்லாமே நல்லதாவே நடக்கும்னு நினைப்போம், நடக்கும். ஓகேங்க. எனிவே ஹாப்பி நியூ இயர்.
நல்லது நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
சந்தோஷமா இருங்க எல்லாருமே. லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. உங்களை நெக்ஸ்ட் விளாக்ல மீட் பண்றேன். டாடா.
பாய்.